பிரித்தானிய அரசாங்கம் மேற்கொண்டு வரும் வீடமைப்பு திட்டம் தொடர்பாக புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கும் யூரோ கிண்ணத்துக்கான இறுதிப் போட்டியில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றால் மறுநாள் திங்கட்கிழமை விடுமுறை விடப்படுமா என கேட்கப்பட்ட கேள்விக்கு அரசாங்கம் பதில் வழங்கியுள்ளது. அபூர்வமாக ஏற்பட்ட தொற்று நோய் காரணமாக ஒரே பாடசாலையில் கல்வி பயிலும் இரண்டு சிறுவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். கொவென்ட்ரி பகுதியில் இயங்கி வந்த சாமியார் ஒருவர் விசாரணைகளுக்காக நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இவை உள்ளிட்ட பல தகவல்கள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. TAMIL ADIYAN U K YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN U K YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்கள். TAMIL ADIYAN U K YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிரித்தானிய அரசாங்கம் மேற்கொண்டு வரும் புதிய வீடமைப்பு திட்டம் தொடர்பான தகவல்கள் புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே தேர்தல் காலத்தின் போது இப்போதைய லேபர் அரசாங்கம் பதினஞ்சு லட்சம் புதிய வீடுகள் அமைப்பதற்கான வாக்குறுதியை கொடுத்திருந்தது. அதாவது ஐந்து வருடங்களில் பதினஞ்சு லட்சம் வீடுகள், ஒரு வருடத்துக்கு மூன்று லட்சம் வீடுகள், த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் வீடுகள் தாங்கள் அமைப்போம் என லேபர் கட்சி வாக்குறுதி கொடுத்திருந்தது. அதன் அடிப்படையில் இப்பொழுது ஆட்சிக்கு வந்த பின்னர் உடனடியாகவே அந்த வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த தகவலை நாங்கள் ஏற்கனவே உங்களுடன் பகிர்ந்திருந்தேன். இந்நிலையில் ஒரு வருடத்துக்கு மூன்று லட்சம் வீடுகள் போதாது என்றும் மேலதிகமான வீடுகள் அமைக்கப்பட வேண்டும் என்றும் அரசாங்கத்திடம் இப்பொழுது கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கையை முன் வச்சுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா என்ஹெச்எஃப் என்ஹெச்எஃப் அதாவது National Housing Federation National Housing Federation அவர்கள் தான் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய மதிப்பீட்டின்படி ஒரு வருஷத்துக்கு வந்து மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் வீடுகள் அமைக்கப்பட்டால் மட்டும்தான் இப்போதைய வீடுகளுக்கான தேவையை வந்து பூர்த்தி செய்ய முடியும் என்று சொல்லி அவர்கள் ஒரு கணிப்பீடு ஒன்று செய்து அதை அரசாங்கத்திடம் சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதே வழியில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபினான்சியல் டைம் என்கின்ற பத்திரிகையினுடைய கணிப்பின்படி ஒரு வருஷத்துக்கு வந்து நாலு லட்சத்தி இருபத்தோராயிரம் வீடுகள் அமைக்கப்படணுமாம். இன்றைய சூழல்ல வந்து ஒரு வருஷத்துக்கு நாலு லட்சத்தி இருபத்தோராயிரம் வீடுகள் அமைக்கப்பட்டால் மட்டும்தான் இங்கிலாந்துல வாழ்ற எல்லா மக்களுடைய வீட்டு தேவைகளையும் வந்து பூர்த்தி செய்ய முடியும் என்று சொல்லி அந்த பத்திரிகை கணிச்சிருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து கொண்டிருக்கிற எண்ணிக்கையில வந்து அகதிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்த நாட்டுக்குள்ள அந்த வீடுகளினுடைய எண்ணிக்கை வந்து இன்னும் அதிகரிக்கணும். அது வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தொன்பதாயிரம் வீடுகள் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தொன்பதாயிரம் வீடுகள் வந்து அமைக்கப்படணும். அப்பதான் இங்கிலாந்துல வசிப்பவர்களுக்கான வீட்டு தேவைகள் பூர்த்தி செய்யப்படும் என்று சொல்லி பினான்சியல் டைம் பத்திரிகை வந்து கணிப்பீடு செய்திருக்கிறது. ஏன் இதுல வந்து இங்கிலாந்தை மட்டும் கருத்தில் எடுக்கணும் என்று சொன்னா யூகே அரசாங்கம் அமைக்கிற அந்த மூன்று லட்சம் வீடுகளும் வந்து தனியே இங்கிலாந்துல வாழ்ற மக்களுக்கு மட்டுமானதுதான். அந்த வீட்டு திட்டத்துல வந்து ஸ்காட்லாந்தோ வேல்ஸோ அல்லது நொதர்ன் அயர்லாந்தோ வந்து அதுக்குள்ள வந்து உள்ளடக்கப்படையல.
ஏன்னு சொன்னால் அந்தந்த நாட்டு அரசாங்கங்கள், அதாவது இப்போ ஸ்கொட்லாந்துக்கு வந்து ஸ்கொட்லாந்தில் இப்போ ஆட்சியில் இருக்கிற அரசாங்கம் வந்து அங்கே வீடுகள் அமைச்சு கொடுக்கும். அதே மாதிரி மற்ற மற்ற இடங்களுக்கு அந்தந்த அரசாங்கங்களால் வீடுகள் அமைச்சு கொடுக்கும். எனவே யூகே அரசாங்கத்தினுடைய அந்த வீடமைப்பு திட்டம் வந்து தனியாக முழுக்க முழுக்க இங்கிலாந்தில் வாழ்கிற மக்களுக்கு மட்டுமே செல்லுபடியாகும். அதே நேரம் இங்கிலாந்து முழுவதும் மூன்று தசம் ஏழு மில்லியன் வீடுகள் மூன்று தசம் ஏழு மில்லியன் வீடுகள் இங்கிலாந்து முழுவதும் டீசென்ட் ஹோம் ஸ்டாண்டர்ட், அதாவது ஒரு வீட்டுக்கான அடிப்படை ஸ்டாண்டர்ட் இருக்குன்னு தானே. ஒரு வீட்டில் வந்து எலக்ட்ரிசிட்டியில இருந்து மற்ற கேஸ்ல இருந்து மற்ற மற்ற வசதிகள்லேருந்து அடிப்படையான வசதிகள் இருக்கணும். அதைத்தான் சொல்றது டீசென்ட் ஹோம் ஸ்டாண்டர்ட் என்று சொல்லி. அப்படியான ஸ்டாண்டர்ட் இல்லாமல் அதை விட குறைவான ஸ்டாண்டர்டோட மூன்று தசம் ஏழு மில்லியன் வீடுகள் இங்கிலாந்து முழுவதும் இருக்காம். அதில் வந்து மக்கள் மிகுந்த சிரமங்களோட தான் வாழ்ந்து வரணும் என்று சொல்லி இன்னும் ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது. எனவே இதை வெற்றையெல்லாம் தொகுத்து இப்பொழுது அரசாங்கத்துக்கு வந்து கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. இந்த கோரிக்கையை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கும் யூரோ கிண்ணத்துக்கான இறுதிப் போட்டியில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றால் மறுநாள் திங்கட்கிழமை பொது விடுமுறை விடப்படுமா என அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இந்த கேள்வி இப்பொழுது அமெரிக்காவில் இருக்கும் பிரதமர் கியர் ஸ்டாமரிடம் கேட்கப்பட்டது. இந்த கேள்விக்கு பதிலளிக்கும் போது பிரதமர் கியர் ஸ்டாமர் அவர்கள் அவ்வாறு விடுமுறை விடப்பட மாட்டாது என தெரிவித்திருக்கின்றார். அதேவேளையில் வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கின்ற போட்டியிலே இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றால் அதனை பெரிய அளவிலே கொண்டாடப்பட வேண்டும் என்றும் அதனை வேறு வழிகளில் கொண்டாடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது என்றும், ஆனால் மறுநாள் திங்கட்கிழமை பொது விடுமுறை விடப்பட மாட்டாது எனவும் பிரதமர் கியர் ஸ்டாமர் அவர்கள் அறிவித்துள்ளார். அபூர்வமாக ஏற்பட்ட தொற்று நோய் காரணமாக ஒரே பாடசாலையில் கல்வி கற்கின்ற இரண்டு சிறுவர்கள், ஐந்து வயது மற்றும் ஆறு வயதுடைய இரண்டு சிறுவர்கள் பலியாகியுள்ளார்கள். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா லிவர்பூல்ல நடந்திருக்கு. லிவர்பூல் பகுதியில் இருக்கிற மில்ஸ்டட் பிரைமரி ஸ்கூல் அந்த பாடசாலையில் கல்வி கற்கின்ற ஐந்து மற்றும் ஆறு வயதுடைய இரண்டு சிறுவர்கள் தீவிரமான வயிற்றுப்போக்கு, வயிற்றோட்டம் காரணமாக பலியாகி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வந்து ஒரு அபூர்வமான ஒரு கிருமி தொற்று ஏற்பட்டதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறுவர்களின் இழப்பு பாடசாலை சமூகம் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. அதேவேளையில் இந்த தொற்று நோய் தொடர்பான ஆராய்ச்சியில் இப்பொழுது மருத்துவத்துறையினர் ஈடுபட்டுள்ளார்கள். பிரிஸ்டல் பகுதியில் இருக்கும் பாலம் ஒன்றின் மீது கண்டுபிடிக்கப்பட்ட இரண்டு சூட்கேசுகள் காரணமாக அந்த பகுதியில் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பிரிஸ்டல் பகுதியில் இருக்கின்ற கிளிஃப்டன் என்கின்ற ஒரு சஸ்பென்ஷன் பாலம், இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த பாலத்தில் வந்து நேற்று நள்ளிரவு போல நபர் ஒருவர் இரண்டு சூட்கேஸ்களை கொண்டு வந்து அந்த பகுதியில் விட்டுட்டு அங்கிருந்து காணாமல் போயிருக்கின்றார். அதனை கண்ட பொதுமக்கள் வந்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்த போது போலீசார் அடுத்த பத்து நிமிஷத்திலேயே அந்த பகுதிக்கு வந்து அந்த சூட்கேஸ்களை கைப்பற்றி ஆய்வு செய்து பார்த்தபோது அந்த சூட்கேஸுக்குள்ள வந்து மனித உடலினுடைய எச்சங்கள் இருப்பதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த பகுதி மூடப்பட்டு இப்பொழுது தீவிரமான தேடுதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த சூட்கேஸை வந்து அந்த இடத்துல வச்சுட்டு காணாமல் போன அந்த நபரை தேடி இப்பொழுது போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையை முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். அதே வேளையில் அந்த பாலத்தினுடைய இருமரங்கும் இப்பொழுது மூடப்பட்டு பொதுமக்களுடைய போக்குவரத்துக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான யூரோ கிண்ண போட்டியில் இங்கிலாந்து அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. நெதர்லாந்து அணிக்கு எதிராக விளையாடி நெதர்லாந்து அணியை தோற்கடித்து இப்பொழுது இறுதிப் போட்டிக்கு இங்கிலாந்து அணி முன்னேறியுள்ளது. வரும் ஞாயிற்றுக்கிழமை பதினான்காம் திகதி, ஜூலை மாதம் பதினான்காம் திகதி இரவு எட்டு மணிக்கு இறுதிப் போட்டி நடைபெறும். ஜெர்மனியின் பெர்லின் நகரில் இந்த போட்டி நடைபெறும். இந்த போட்டியிலே இங்கிலாந்து மற்றும் ஸ்பெயின் அணிகள் மோதுகின்றன. இங்கிலாந்து அணி இந்த போட்டியிலே வெற்றி பெற்று யூரோ கிண்ணத்தை தமதாக்குவார்கள் என்கின்ற பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அடுத்தது ஒரு சுவாரஸ்யமான செய்தி. இப்ப பக்கத்தில் இருக்கிற இவரை உங்களுக்கு யாருன்னு தெரியுமா? கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவர்தான் இங்கிலாந்து ஃபுட்பால் அணியினுடைய மேனேஜர். இவருடைய பேர் வந்து கரத் சவுத்கேட். கரத் சவுத்கேட் இதுதான் இவருடைய பேர். இவர்தான் இப்ப இங்கிலாந்து அணியினுடைய மேனேஜராக இருக்கின்றார். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து மேனேஜராக இருக்கின்றார். இவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஜெர்மனியில இவரை மாதிரியே இருக்கக்கூடிய, சட்டியா இவரை மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவரை வந்து இங்கிலாந்து ரசிகர்கள் வந்து எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சு அவரை சூழ்ந்து நின்று பாட்டுகள் எல்லாம் பாடி உற்சாகத்தில் கத்தி ஆர்ப்பாட்டம் எல்லாம் செய்து அதை வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி இப்போ வந்து பயங்கர வைரலாக வந்து எல்லா மீடியாக்களையும் வந்து எல்லா சோஷியல் மீடியாக்களையும் வந்து அந்த ஒரு குறித்த ஒரு வீடியோ வந்து இப்போ பகிரப்பட்டு கொண்டிருக்குது. அந்த வீடியோ பாருங்க. எஸ், இதுதான் அந்த வீடியோ. ஜெர்மனியினுடைய டோட்மன் நகரில் வந்து இந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்குது. இதில் இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஜெர்மன் போலீஸ் ஆஃபீஸர். இவரை பார்க்கறதுக்கு அச்சு அசலாக வந்து கரத் சவுத்கேட் மாதிரியே இருக்கிறார். அதாவது இங்கிலாந்து உதைபந்தாட்ட அணியினுடைய மேனேஜர் போலவே இருக்கின்றார். இதில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னு சொன்னால், இந்த ஒரு வீடியோ வந்து இப்போ சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவப்பட்டு கொண்டு வருது. இங்கே இங்கிலாந்தில் இருக்கிற, அதாவது லண்டனில் இருக்கிற ஜெர்மன் தூதரகம் இருக்குதானே, அந்த தூதரகம் வந்து அவர்களுடைய உத்தியோகபூர்வமான ட்விட்டர் கணக்கில் வந்து எக்ஸ் கணக்கில் வந்து இந்த வீடியோ வந்து அவர்களும் ஷேர் பண்ணியிருக்கணும். எனவே அதனைத் தொடர்ந்து இது பரவலாக இன்னும் நிறைய பேரால இப்பொழுது பகிரப்பட்டு வருகிறது. கோவென்ட்ரி நகரில் வசித்து வந்த சாமியார் ஒருவர் கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்காக நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருக்கின்றார். அந்த சாமியாருக்கு வந்து அறுபத்தெட்டு வயசு. அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ரஜிந்தர் காளியா. ரஜிந்தர் காளியா என்கின்ற அறுபத்தெட்டு வயதுடைய சாமியார் வந்து கோவென்ட்ரி நகர்ல இருந்து ஒரு ஆசிரமம் மாதிரி நடத்தி வந்திருக்கிறார். அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, நான்கு பெண்கள் வந்து அவருக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கிறார்கள். அவர்கள் பாலியல் ரீதியாக தனக்கு தங்களுக்கு துன்புறுத்தல் தந்தார் இந்த சாமியார் என்று சொல்லி நான்கு பெண்கள் சேர்ந்து வழக்கு போட்டிருக்கிறோம். அப்ப நேற்று வந்து நீதிமன்றத்தில் வந்து வழக்கு நடந்திருக்குது.
இந்த விசாரணையின் போது நீதிபதியால் அந்த சாமியாரிடம் ஒரு சில கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தன. அந்த நீதிபதியினுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Justice Martin Spencer. Justice Martin Spencer நீதிபதி கேட்ட கேள்விகள் என்னன்னு சொன்னால், உங்கள்கிட்ட வந்து சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது, நீங்கள் தான் வாழும் கடவுள் என்று சொல்லி உங்களை நீங்களே டிக்ளேர் பண்ணியிருக்கிறீர்கள், உங்கள்கிட்ட அப்படி சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கான்னு சொல்லி கேட்கப்பட்டது. ஏன்னு சொன்னால் இந்த சாமியார் தண்ணீரை நெருப்பு வச்சு எரிச்சவர் என்று சொல்லியும், இவர் வந்து லெமனை புளியக்குள்ள அதிலிருந்து ரத்தம் வந்து என்று சொல்லியும் அந்த பகுதி மக்கள் நம்பினதாலையும், அதனால இவருக்கு சூப்பர் நேச்சுரல் பவர்ஸ் இருக்குன்னு சொல்லி அந்த பொதுமக்கள் நம்பினதாலையும் நீதிபதி இந்த கேள்விகளை கேட்டவர். அந்த கேள்விக்கு பதிலளிக்கும் போது குறித்த சாமியார் என்ன சொன்னவர் என்று சொன்னால், இல்லை இல்லை எனக்கு அப்படியான எந்த விதமான பவரும் இல்லை, அது வந்து சும்மா பொதுமக்களை வந்து என்டர்டெயின் பண்ணுறதுக்காக நான் செய்த சில ட்ரிக்ஸுகள், அது வந்து மேஜிக் செய்கிறதுக்கு பயன்படுத்தின ஒரு சில ட்ரிக்ஸை பயன்படுத்தி தான் நான் இப்படி செய்தேன் நான், மற்றும்படி என்னட்ட சூப்பர் நேச்சுரல் பவர் எதுவும் இல்லை என்று சொல்லி குறித்த சாமியார் நேற்று நீதிமன்றத்திலே சொல்லியிருக்கின்றார். இந்த செய்திகள் அனைத்தையும் இன்று லண்டனில் இருந்து வெளிவருகின்ற ஆங்கில பத்திரிகை ஒன்று குறித்த சாமியாருடைய படத்தையும் போட்டு இந்த செய்தியை விரிவாக வெளியிட்டிருக்கின்றது. குறித்த சாமியாருடைய பெயர் அறுபத்தெட்டு வயதுடைய ரஜிந்தர் காலியா. அதே வழியில் நான்கு பெண்கள் சேர்ந்து தொடுத்த இந்த வழக்கின் போது தான் குற்றமற்றவர் என்று சொல்லியும் அந்த பெண்களால் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை தான் மறுப்பதாகவும் நீதிமன்றத்திலே குறித்த சாமியார் சொல்லியிருக்கின்றார். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. TAMIL ADIYAN U K YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.